அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, நமக்கெல்லாம் ஒரு ஆசை இருக்குது. என்ன தெரியுமா? நாம செல்வந்தர்களாக வாழணும், பணக்காரர்களாக ஆகணும் என்ற ஆசை எல்லாருடைய உள்ளத்திலும் இருக்குது. எல்லா மக்களையும் அல்லாஹ் சீமான்களாக ஆக்கி தருவானாக. ஆமீன். பெருமக்களே, அதற்கு அல் குர்ஆன் ஒரு 3 வழிமுறைகளை சொல்லித் தருது. நாம அதை ஃபாலோ பண்ணும்போது அல்லாஹ் நம்மையும் செல்வந்தர்களாக ஆக்குறான். அதில் முதலாவது அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான், நீங்க தக்குவா செய்யுங்க, இறையச்சத்துடைய வாழ்க்கையை வாழுங்க. வ யர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப், நீங்க எண்ணி பார்க்க முடியாத அளவிற்குண்டான வாழ்வாதாரத்தை, பொருளாதாரத்தை நான் உங்களுக்கு தருவேன் அப்படிங்கிறான். அடுத்து ரெண்டாவது சொல்றான் அல்லாஹ், நீங்க ஏழைகளாக இருந்தால் நிக்கா செய்யுங்க. நிக்கா செஞ்சீங்க அப்படின்னா யகூனு ஃபுகரா யுக்னிஹிமுல்லாஹ், நான் உங்களை செல்வந்தர்களாக ஆக்குறேன் அப்படிங்கிறான். அடுத்து மூணாவது அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான், நாம செஞ்சுவிட்ட பாவத்திற்கு, நாம் செய்த தவறுக்கு அல்லாஹ்விடத்துல கரமீது துவா செய்கிற போது வயும்திதுக்கும் பி அம்வால், இஸ்திக்பார் கேட்கிற போது அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுக்கிறேன் என்பதாக அல் குர்ஆன்ல சொல்றான். அதனால பெருமக்களே, இந்த 3 வழிமுறைகளை நாம் ஃபாலோ பண்ணுவோம், கையில் எடுப்போம். அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நாமும் செல்வந்தர்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக.